அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு திசாபுத்திகளை எப்படி பார்ப்பது அப்படின்னு சொல்ல வந்திருக்கு. ஒருவர் கேட்டிருந்தாங்க, திசாபுத்திகளை பத்தி நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அதனால திசாபுத்திகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ல வந்திருக்கு. ஒரு கட்டத்துக்குள்ள 9 பாதங்கள் இருக்கும், 12 ராசிகள் இருக்குது. புதுசா சிலர் படிப்பாங்க. ஒரு 12 ராசிகள் இருக்குது. 12 ராசிக்குள்ள 9 9 பாதங்கள், நட்சத்திர பாதங்கள் இருக்குது. அதாவது ஒரு நட்சத்திரத்துல 4 பாதங்கள் இருக்கும். இதை கணக்கு வச்சு 27 நட்சத்திரங்களை 12 ராசிக்குள்ளேயும் நீங்க உள்ள வச்சா ஒரு கட்டத்துக்குள்ள 9 பாதங்கள் வரும். இந்த 9 பாதங்கள் அம்ச கட்டத்துல அம்சம், அதாவது இப்போ ஒருவர் மேச ராசியில பிறந்திருக்காங்க, ராசி மேசம், நட்சத்திரம் அவருக்கு கார்த்திகை 1ஆம் பாதத்துல இருக்குது. கார்த்திகை 1ஆம் பாதத்துல இருந்தா 9வது பாதம் வரும். 9வது பாதம் வந்துன்னா நீங்க அம்சத்துல போய் பார்த்தா உங்களுக்கு தனுசு ராசி வரும். அப்போ உங்களுக்கு ஒரு ராசி எந்த ராசியோட ஃபிட் ஆகுது, அது அம்சமா இருக்குது, பொருத்தமா இருக்குது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு தனுசு ராசியோட தான் பொருத்தமா இருக்கும். அதனால ஒரு ராசி இங்க இருக்கிறது, இந்த 12 ராசி இருக்குது, அதுக்குள்ள ஒரு பிள்ளையார் படம் போட்டிருக்கோம், அதுக்கு இருக்கிற சந்திரன் இருக்கிறத நம்ம ராசியா எடுத்திருப்போம். இங்க இருக்கிற ராசி எதோட பொருந்தது, இந்த ராசி 12 ராசியில கரெக்டா உங்களுக்கு எந்த ராசியோட பொருந்ததுன்னு புள்ளி விவரமா பாக்குறதுக்கு தான் அம்சம் இருக்குது. அந்த அம்ச கட்டத்துல போய் பார்த்தாதான் உங்களுக்கு எது எதோட பொருந்ததுன்னு தெரியும். நீங்க ஒரு கட்டத்துக்குள்ள பிறந்திருக்க இருக்கிறிய, அந்த கட்டத்துக்குள்ள இருக்கிற நீங்க ராஜயோகத்துல இருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்க அம்ச கட்டத்துல போய் பார்த்தாதான் தெரியும். அம்ச கட்டத்துல அந்த நட்சத்திரம், அது நட்சத்திரத்தினுடைய அதிபதி உச்சமாக இருந்தால் நீங்க ராஜயோகத்துல இருக்கிறீங்கன்னு முதல் அர்த்தம். இது முதல்ல இது ராஜயோகம் இருக்கா, இல்லைன்னா சாபங்கள் இருக்கா, இல்லைன்னா நாம வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் இருக்கிற பாதாள வாயில இருக்கிறோமா இப்படிங்கிறத முதல் தெரியும். முதல்ல தெரிஞ்சுக்கிறது இதுதான். பாதாள வாய்க்குள்ள இருந்தா நம்மளுடைய திசா புத்திகள் பாதாளத்தை நோக்கி நடத்தும். சாப நிலையில இருந்தா நம்மளுடைய திசா புத்திகள் சாப நிலையில இருக்கிறதுனால சாபத்தை மேலும் மேலும் எப்படி கொண்டு போகணும்னு இருக்கோ அதுக்கு நேருக்கு தான் கொண்டு போகும். உயர்ந்த நிலையில ராஜயோகங்கள்ல இருந்தா அந்த திசா புத்திகள் உங்களை அந்த உயர்ந்த நிலைக்கு தான் கொண்டு போகும். இதுக்காக தான் அம்ச கட்டம்னு ஒண்ணு இருக்கிறத பாக்குறதுக்காக அம்ச கட்டம் இருக்கு. இப்ப அம்ச கட்டத்துல எப்படி திசா புத்திகள் பார்க்கணும்னா, இப்போ ஒருவருக்கு சனி திசை நடக்குது. சனி திசை நடக்குதுன்னா இந்த சனி அம்சத்துல எந்த கட்டத்துல இருக்குன்னு பார்க்கணும். உச்சத்துல இருக்கா நீச்சத்துல இருக்கான்னு பார்க்கணும். இப்ப நீச்சத்துல இருக்கு, சனி நீச்சத்துல இருந்தா அது மேச ராசியில இருக்கும். மேச ராசியில இருந்து உங்களுக்கு அது 19 வருஷம் இருக்கும். அப்போ 4.25 வருஷம், அதாவது 4.75 வருஷம் இருக்கும் ஒரு கட்டத்துல. அது எப்படின்னா மேசத்துல 4.75 வருஷம், ரிஷபத்துல 4.75 வருஷம், மிதுனத்துல 4.75 வருஷம், கடகத்துல 4.75 வருஷம். இப்போ ஒரு திசை இப்படிதான் திசை நடத்தும். அம்சத்துல உங்களுக்கு எந்த கட்டத்துல இருக்குதோ அந்த கட்டத்துல இருந்துதான் உங்களுக்கு அது திசை நடத்துது. அதாவது நீச்சத்துல இருந்து அது உச்ச நிலையை நோக்கி நடத்துது. இப்போ இப்படி நடத்துது. இதுல நீங்க கட்டத்துல முத ராசியில இருக்கிற பாவ கட்டத்தையும் பாத்துக்கணும். அது எந்த கட்டத்துல இருக்கு, சாபத்துல இருக்கா இல்லைன்னா உயர்வுல இருக்கா அப்படிங்கிறதையும் பாத்துக்கணும். இன்னொன்னு, உங்களுக்கு ராசியில உச்சத்துல இருக்கிற கிரகம் அம்சத்துல நீச்சத்துல இருக்கும். அப்போ நீங்க வெளிப்படையா பாக்குறதுக்கு நல்ல நிலையில இருப்பீங்க, உள்ளுக்கு ஒண்ணுமே இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு நிலையும் தரும். இப்ப 4 கட்டத்துல நடத்துது, 4 கட்டத்துல அது நடத்துது. அடுத்தது புத்தி பார்க்கணும். ரெண்டாவது புத்தி வரும். இப்போ ஒரு கட்டத்துக்குள்ள முதல்ல திசை வரும், திசைக்குள்ள புத்தி வரும், புத்திக்குள்ள அந்தரம் வரும். இப்படி வரிசையா வந்துட்டு இருக்கும். அந்த அதை நீங்க அடிப்படை படிச்சா உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா அடிப்படை நீங்க படிச்சுக்கோங்க, படிச்சா அது தெரிஞ்சிடும், ஒரு நாள்ல அதை படிச்சிடலாம். இந்த புத்தி கிரகம் எந்த கட்டத்துல இருக்குன்னு பார்க்கணும். அந்த புத்தி கிரகம் அம்சத்துல இருக்கிற கட்டத்துல இருந்து 4 கட்டங்களா நடத்தும். எப்படி திசை 4 கட்டங்களா இருக்குதோ அதே மாதிரி புத்தியும் 4 கட்டங்களா இருக்கும். அடுத்தது அந்தரம். இந்த அந்தரத்தையும் பார்த்துக்கணும். அந்தரமும் 4 கட்டங்களா தான் வரும். மூன்றையும் திசை, புத்தி, அந்தரம், இந்த மூன்றையும் சரியா அது உச்சத்துல இருந்து நீச்சத்துக்கு போகுதா, இல்லைன்னா இடையில இறங்கி ஏறுதா, இல்லைன்னா உச்சத்துல இருந்து சமத்துக்கு வருதா அப்படிங்கிறத ஒவ்வொரு கட்டமா பார்க்கணும். இதுல திசை நடத்தும் போது அம்சத்துல எத்தனை கட்டங்களை கடந்து போகும்போது அதற்குள்ள எத்தனை கிரகங்கள் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ சனி இருக்குது மேசத்துல, அது கூட செவ்வாயோ புதனோ ஏதோ ஒரு கிரகங்கள் 2-3 இருந்ததுன்னா திசை நடத்தும் போது இந்த அத்தனை கிரகத்தையும் இழுத்துக்கிட்டே தான் அது போகும். அடுத்த கட்டத்துல ஒரு கிரகம் இருந்தா அதையும் சேர்த்து இழுத்துக்கிட்டே போகும். அதுக்கு அடுத்த கட்டத்துல ஒரு கிரகம் இருந்தா அதையும் சேர்த்து இழுத்துக்கிட்டே போகுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இப்ப இவ்வளவு சேர்த்து இழுத்துட்டு போகுதுன்னா நீங்க வாழ்கிற வாழ்க்கையில உங்களோட இவ்வளவு கூட்டத்தோட தான் நீங்க வாழ முடியும், இந்த கூட்டத்தோட தான் போக முடியுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கணும். அதே போல திசைக்கு இல்ல ஆனா புத்திக்கு இருக்குன்னா உங்களுக்கு குறைந்த சின்ன காலத்துல உள்ள நட்புகள் வந்து மாறிக்கிட்டு இருக்கும். இந்த கட்டத்துல உங்களுக்கு இது போக ஒரு விஷயம் நடக்குதா, இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதையும் இதுல நடக்கும் நடக்காதுங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க அப்படின்னா, சாப நிலையில இருக்கிற சில திசா புத்திகள் வரும். சாபம், அது சாப நிலையில இருக்கும். சாப நிலையில இருக்கிறதுன்னா சுய சாரத்துல இருக்கும். சுய சாரத்துல சில கிரகங்கள் இருந்தா புத்தியும் சுய சாரத்துல இருக்கும்போது அது சாப நிலையில இருக்குதா இல்லையா அதை நடத்துகிறதற்கு, அதாவது இப்போ ஒரு கிரகம் சுயசாரத்துல இருக்குன்னு வைங்களேன், அது சுயசாரம்னா இப்போ ஒரு ராசி எடுத்துக்குவோம், அதாவது ரிஷப ராசி எடுத்துக்குவோம். ரிஷப ராசியில சந்திரன் சுயசாரத்துல இருக்குது. ஒரு ராசியில ஒரு ஒரு நட்சத்திரத்துல போய் அந்த அதனுடைய அதிபதி சுயசாரத்துல நின்றுட்டா அந்த ராசியை நடத்துகிறவர் யாருன்னா அந்த ராசிக்கு அதிபதியாக மாறுறாரு. இந்த ராசிக்கு அதிபதியும் இப்போ பூர நட்சத்திரத்துல போய் நின்றுட்டாருன்னு வைங்களாம், இவராலையும் அந்த ராசியை நடத்த முடியாம போகுது. இப்போ ஒரு ராசியில இருக்கிற கிரகம் சுயசாரத்துல இருந்தா அந்த ராசிய அந்த ராசிக்கு அதிபதி தான் நடத்துவாரு. அப்படி ராசிக்கு அதிபதியும் சுயசாரத்துல இருந்தா அவங்களால நடத்த முடியாது. இது சாப நிலை. இந்த சாப நிலையில திசாபுத்திகள் வளர்ச்சியே பெறாது. காலத்துல கல்யாணம் நடக்காது, காலாகாலங்களுக்கு நடக்கிற எந்த விஷயங்களும் நடக்காது. அப்படி வந்து உங்களுக்கு அது சிக்கிறோம். இந்த நிலையும் பார்த்துக்கணும். இந்த நிலையில இருந்தா விஷயங்கள் நடக்காது. அதுக்கப்புறம் ஒரு திசாபுத்தி நடக்கும்போது அந்த இப்போ திசை இது புத்தி, இப்போ சுக்கிர திசை நடக்குது, அதுல செவ்வாய்க்கு புத்தி நடக்குது. அப்போ சுக்கிர திசை செவ்வாய் புத்தியில ஒருவருக்கு கல்யாணம் நடக்கிற காலங்கள், வீடு கட்டுற காலங்கள் இப்படி இருக்கும். இதுல இது ரெண்டும் நடக்கிற காலங்கள்ல சிலருக்கு இந்த புத்தி வந்து திசை நடந்தாலும் ஒண்ணுமே நடக்கலையே அப்படி கேட்பாங்க. அப்போ அது ஏன் நடக்கல அப்படின்னா, இந்த திசைக்கும் இந்த புத்திக்கும் இடையில ராகுவோ கேதுவோ இல்லைன்னா 6ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி, இப்படிப்பட்ட அதிபதிகளும் ராகுவோ கேதுவோ அந்த திசை, அந்த ரெண்டு திசையும் புத்தியும் நடத்துகிற கிரகங்களுக்கு நடுவாக இவர்கள் இருந்து விட்டால் அந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கவே செய்யாது. இதுதான் நீங்க ரொம்ப முக்கியமா தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். ஒரு கிரகம் திசாபுத்தி நடத்தும் போது நீங்க ராசி கட்டத்துல பார்க்கணும். இதை எப்படி பார்க்கணும்னா, இந்த திசைக்கும் இந்த புத்திக்கும் நடுவாக ஏதாவது 8ஆம் வீட்டு அதிபதியோ 12ஆம் வீட்டு அதிபதியோ 6ஆம் வீட்டு அதிபதியோ அதற்கு உட்பட்டு இருந்தாலோ, ராகுவோ கேதுவோ அதற்கு உட்பட்டு இருந்தாலோ இந்த விஷயங்கள் நடைபெறாது அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அடுத்தது என்னன்னா, பரிவர்த்தனைனாலும் ஒரு விஷயங்கள் நடக்கும், நடக்காமலும் போகும். எப்படின்னா, ஒரு ரெண்டு கிரகம் பரிவர்த்தனையா இருக்குது. அந்த பரிவர்த்தனைக்கு இடையில இந்த காரணங்கிறது பரிவர்த்தனை நடந்திருக்கா இல்லையான்னு முதல்ல தெரியணும். எப்படின்னா, மேச ராசியில சந்திரனும் கடக ராசியில செவ்வாயும் இருக்கு. இது பரிவர்த்தனை. அதாவது மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய், கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். இவங்க ரெண்டு பேரும் மாறி இருந்தா பரிவர்த்தனை ஆயிடுவாங்க. இது எந்த காலத்துல பரிவர்த்தனை ஆகுங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். அந்தந்த வீட்டுக்கு அதிபதி அந்தந்த அந்த வீடுகள்ல வரும்போது பரிவர்த்தனை ஆகுவாங்க. அதாவது இப்போ மேச ராசியில சுழற்சியில சந்திரன் வருது, வரும்போது இது பரிவர்த்தனை ஆயிரும். செவ்வாய் அங்க போயிரும், அந்த சந்திரன் இங்க வந்துரும். இப்படி நடக்கும். அப்ப அதே போல திசாபுத்தி காலத்திலையும் அந்த திசாபுத்தி வருதையும் பார்க்கணும். அப்பவும் அந்த பரிவர்த்தனை வரும். இந்த பரிவர்த்தனை உண்மையிலே வருதா இல்லையான்னு பார்க்கணும். வருதா இல்லையான்னு இப்படி பாக்குறதுன்னா, இந்த 4 கட்டம் இதுக்குள்ள இருக்கு, மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம். இந்த 4க்கு இடையில ராகுவோ கேதுவோ குறுக்க நின்னுன்னா இந்த பரிவர்த்தனை வராது. உங்க சப்போர்ட் எல்லாம் பண்ண முடியாது. ஒருவருக்கு ஒருவர் ஒரு நல்ல விஷயங்களை செய்ய முடியாம ஆகி போகும். அப்போ இப்படி இந்த பரிவர்த்தனை நடக்க முடியாத கட்டங்கள்லையும் ஒரு திசா புத்திகள் நடந்தால் அந்த விஷயங்கள் நிலுவைக்கு வராமலே நடக்காமலே அப்படி சப்புன்னு போயிட்டே இருக்கும். நீங்க அவர்கள் இந்த காலத்துல நடந்துரும் அப்படின்னு நீங்க சொல்லி குறிச்சு எழுதி கொடுத்து விட்டாலும் அது நடக்கவே செய்யாது. ஏன்னா அங்க தடை இருக்கு. இப்படி அந்த தடைகளை எல்லாம் நாம எல்லாம் பார்த்துக்கணும். இப்போ ஒரு திசை நடக்குது, இந்த திசை உச்சத்தை நோக்கி நடத்துதா இல்ல நீச்சத்தை நோக்கி நடத்துதா அப்படி இருக்கு. அதாவது உச்சம்னா உறவு முறைகள், உயிருக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் நடத்தும். அது நீச்சத்தை நோக்கி நடத்துனா பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் நடத்தும். அப்போ இது பொருளாதாரத்தை நோக்கி இந்த திசை நடக்குதா இல்லைன்னா உறவு முறைகள், ஆன்மீகங்கள் இப்படிப்பட்டதை நோக்கி நடத்துதா இப்படிங்கிறத முதல்ல இந்த திசை எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத தெரியணும். எதை நோக்கி போகுதுங்கிறத எப்படி கண்டுபிடிப்பது? அது 1, 3, 5, 7, 9, 11 இப்படிப்பட்ட கட்டங்களில் இருந்தா அது உயிர் சம்பந்தமான விஷயங்களை நோக்கி தான் போகும். அதே போல 2, 4, 6, 8, 10, 12ல இருந்தா அது பொருளாதாரத்தை நோக்கி தான் நடத்தும். எப்பவுமே இது உயிர் உறவுகளை நோக்கி இது நடத்துதா இல்லைன்னா பொருள் உறவுகளை நோக்கி நடத்துதா இல்ல கலப்படமா நடத்துதா? கலப்படம்னா என்ன? இந்த உயிர் ஸ்தானத்துல இருக்கிற கிரகங்கள் நீச்சம் அடைஞ்சு இருந்தா அது பொருள் ஸ்தானத்தை நோக்கி நடத்தும். அதே போல நீச்ச 2, 4, 6, 8ல உச்ச கிரகங்கள் இருந்தா அதுவும் உயிரை நோக்கி நடத்தும். அப்போ இது கலந்து நடத்தும். இது கலந்து நடத்துதா, அது எப்படி நடத்துது இப்படிங்கிறத முத தீர்மானம் பண்ணி இதுக்குள்ளதான் நடத்துது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்படி கண்டுபிடிச்சு அது எந்த இடத்துல இருந்து இந்த 4 கட்டங்களா போகுது, அப்ப இது இந்தந்த கட்டத்துல வரும்போது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அது எங்க போய் பாக்குறதுன்னா இதைதான் கோல்சாரத் மூலமா பார்க்க முடியும். ஒரு விஷயங்கள் விதி அடிப்படையில நடக்குதா விருப்ப அடிப்படையில நடக்குதான்னு பார்க்கணும். அப்போ அந்த திசாபுத்தி கிரகங்கள் விதி அடிப்படையில நடந்துன்னா இது சனியின் பார்வையில இருந்திருக்கும். சனியின் பார்வையில இருக்கிற எந்த கிரகம் புத்தி திசா நடத்தினாலும் அது விதியின் அடிப்படையில தான் நடக்கும். இப்போ குரு அடிப்படையில நடக்குதான்னு பார்க்கணும். ஒருவர் விரும்புறார், ஒரு ஏதோ ஒரு கல்யாணமோ ஏதோ ஒரு விஷயத்தை விரும்புறார், அந்த இடம் வாங்கன்னு விரும்புறார். விரும்பும் போது இது நடக்கணும்னா அது குருவின் அடிப்படையில நடக்கணும். அப்போ குருவால எத்தனை கிரகங்கள் பார்க்கப்பட்டிருக்கு, பார்க்கப்பட்ட கிரகங்கள் குருவின் பார்வையில இருக்கிறதுனால இது விருப்பம் காலத்துல நடக்கும். அது எப்ப நடக்கும்னா அது திசா புத்தி அந்தர காலத்துல நடக்கும். சரி, இது ஒரு வகை. ரெண்டாவது என்னன்னா கால சுழற்சியில ஒண்ணு நடக்கும். கால சுழற்சின்னா நம்ம கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படி அப்படியே பார்த்துக்கணும். பார்க்கும்போது ஒவ்வொரு ஒரு சனி ஒரு கிரகத்தை தொடும்போது ஒரு விஷயம் நடக்கும், குரு ஒரு கிரகத்தை தொடும்போது அந்த விஷயமும் நடக்கும். இதெல்லாம் திடீரென்னு நடக்கிறது. திடீரென்று ஒரு விஷயம் நடக்கும், நம்ம எதிர்பார்க்கவில்லை. திசாபுத்திகள்ங்கிறது நம்ம ஏற்கனவே அதை நினைச்சு அதை பத்தி சிந்திச்சு அந்த காலத்தை எதிர்பார்த்திருக்கிறது திசாபுத்திகள். இப்ப திசையிலையும் புத்தியிலுமே அது வரலையே, ஆனா இது நடந்துட்டு எப்படி நடந்துன்னா இதுதான் கோல்சாரத்துல நடக்கிறது. கோல்சாரத்துல எப்படி நடக்கிறதுன்னா சில விதிகள் இருக்கு. இந்த கோல்சாரத்துல சுக்கிரன் நேர்பார்வையா குரு பார்த்தால் இது நடக்கும், சனி பார்த்தால் இது நடக்கும், இப்படி ஒரு விதிகள் இருக்கு. இப்போ புதன் இருக்கு. புதன் வந்து ஒரு 18 வயசு நடக்கிற 19 வயசு நடக்கிற காலத்துல புதன் 13 வயசுல இருந்து புதன் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கும். அந்த புதன் வேலையை ஆரம்பிக்கும் போது 18 வயசுல வந்து சந்திரனை சந்திச்சுட்டுன்னா, சந்திரனை சந்திக்கிற காலத்தில் குரு பார்வை செய்துட்டுன்னா அவங்க திருமணம் ஆகாம இருந்தாலும் அவங்க தாய் ஆகிருவாங்க. அது ஒரு ஆண் கிரகம், ஆணோட இருந்தா அவங்க ஒரு பெண்ணோட சேர்ந்து தகப்பன் ஆயிருவாங்க. வெளியே தெரிஞ்சோ தெரியல எப்படியோ ஆயிருவாங்க அப்படிங்கிறது ஒரு விதி. சரி, இந்த விதி நடக்குமா நடக்காதா அப்படின்னா பிறவியில லக்கணத்துல சூரியன் அல்லது குரு இருக்கணும். இருந்தா இந்த விதிக்கு விலக்கு இருக்கு. மற்றபடி இந்த விதி விலகவே செய்யாது, நடந்தே தீரும் நம்ம அடிச்சு சொல்லிடலாம். இது ஒரு சூட்சமமான விதிகள். இதுக்குள்ள நிறைய விதிகள் இருக்கு. இப்ப இப்படி நடக்கணும், நடந்தே தீரும். நானே சிலருக்கு சொல்லியிருக்கேன். உதாரணம் சொல்றேன், ஒரு பையன் என்கிட்ட வர்றான், ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வர்றான். அந்த சாதகத்தை தந்தாச்சு. தரும்போது இந்த காலகட்டத்துல ஒரு வாரம் ஆயிருக்கு, இந்த பெண் ஒரு பையனோட இணைஞ்சி அப்படின்னு இந்த கட்டத்துல தெரியுது. அந்த கோள் அப்படியே வருது அப்படின்னு. அப்ப அவன் சொல்றான், அந்த பையன் வேற யாரும் இல்லை, நான் தான் சொல்றான் பாருங்க. அப்ப நான் ஒரு வாரத்துக்கு முந்தி என்ன கூப்பிட்டு இருந்தா அந்த பொண்ணு நான் போனேன் அப்படின்னு பார்த்தா கல்யாணம் பண்ணிருக்காங்க. ஆனாலும் என்ன சொல்றேன்னா, இது இப்படி நடக்கும்னு நீங்க சொல்லிடலாம். இதுதான் இந்த காலகட்டங்கள்ல நடக்கிற. இதே போல கல்யாணத்தையும் சொல்லிடலாம். இந்த காலகட்டத்துல என்ன ஒருவர் வந்தார், பார்த்தார். பார்க்கும்போது அவர் ஒரு டாக்டர், அவங்க ஊர்லயே ரொம்ப கௌரவமான ஃபேமிலி. அவர் சொன்னாரு, என்னோட ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் பார்த்திருக்கோம், அது எப்போ நடக்கும்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னாரு. அவன் பார்க்கும்போது சொன்னேன், இவர் கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆயிட்டு அப்படின்னு. என்ன வீட்டுல இருக்கான் இப்படி சொல்றேன், கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆயிட்டுங்கிறியா, அவங்க எங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான், நீங்க பொண்ணு கேளுங்க அப்படின்னு. அவங்க சண்டை போட்டு போயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஏற்பாடு பண்ண அவர்கிட்ட போய் அந்த அவருக்கு அண்ணன் சொல்லிருக்க, அந்த பையனுக்கு அண்ணன் கேட்டிருக்க, இந்த மாதிரி நான் போனேன், அந்த ஆள் அப்படி சொன்னாரு அப்படின்னு அவன்கிட்ட கேட்டோன்னு சொன்னா, 2 வருஷம் முன்ன காலேஜ்ல இருக்கும்போதே காதல் பண்ணுனேன். ஆனா என்ன ஆகி போச்சுன்னா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க நேரத்துல நான் சொன்னேன், வேண்டாம் இருக்கட்டும், நானே கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி 2 வருஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கா இப்படிங்கிற தகவலை தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க கல்யாணம் எல்லாம் பண்ணி ரெடியா தான் இருந்தாங்க. அப்போ இந்த கட்டத்துல இந்த காலகட்டத்துல இந்த விஷயம் நடக்கும்னா நடந்தே தீரும், அதை மாத்தவே முடியாது. அதுக்கு விதி விலக்கு இருக்கான்னு பாத்துக்கணும், அவ்வளவுதான். விதி விலக்கு இருந்ததுன்னா விதி விலகிரும், விதி விலக்கு இல்லைன்னா அது விலகவே செய்யாது. அதே போல ஒரு பகுபதி யோகம், சகட யோகம், அதாவதுன்னா ஒரு மனுஷன் ஏழையா இருக்கிறவன அது பணக்காரனாக்கும், பணக்காரனா இருக்கிறவன பாவப்பட்டவனாக்கும், அறிவில்லாதவனை அறிவாளியாக்கும், அறிவாளிய அறிவில்லாமல் ஆக்கும். இப்படிப்பட்ட ஒரு விதியும் இதற்குள்ள இருக்கு. உங்களுக்கு இது சம்பந்தமான டவுட்டுகளோ, உங்களுக்கு மேலும் ஏதாவது உங்களுக்கு படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். மேலும் தொடர்ந்து பார்க்கலாம். இப்ப இதோட முடிச்சுக்கிறோம்.